நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல பண்ணை வீடு, அழகான ஃபார்ம் ஹவுஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவுக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. கிணத்துக்கடவு ஏரியாவிலேருந்து இந்த லேண்டுக்கு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நிமிஷத்தில் வந்து ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக வந்து நம்ம இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவான வயசு நாட்டு தென்னை மரங்கள் வந்துடுது. பண்ணை வீட்டோட உங்களுக்கு வந்துடுதுங்க. ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி பாருங்கள், வீடு வந்துடுது. வீடு வாட்டர் செட்டப்லாம் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிணறு வந்து அவைலபிளாக இருக்குது. லேண்டில் போரு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் உங்களுக்கு வந்துடுதுங்க. மொத்தமாக உங்களுக்கு வந்து ஃபோர் ஏக்கர் வருது. விலை அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முடிச்சு கொடுக்கலாம். ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் வந்து முடிச்சு கொடுக்கலாமுங்க. கிணத்துக்கடவுக்கு மேற்கு பகுதி ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து லேண்டுக்கு வர்ற மாதிரி மிக அருகில் வந்து லேண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சாயிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டான ரெட் சாயில் உங்களுக்கு. அது போக மரங்களுக்கு வயசு அப்படின்னு பார்க்குறப்போ நாட்டு மரங்கள் எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள் இருக்குது உங்களுக்கு. மொத்தம் மூணே முக்கால் ஏக்கர், நாலு ஏக்கர் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதில் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றே கால் ஏக்கருக்கு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேக்கண்ட் லேண்ட் வந்துடுது. வேக்கண்ட் லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாட்டுக்கு தேவையான புட்களெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. மாட்டுக்கு தேவையான தீவனங்கள் வந்து உங்களுக்கு கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் எல்லாமே வந்து சேம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஃபுல்லாக தோப்பு தானுங்க. அது போக வாட்டர் சோர்ஸ் பற்றி நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா சொக்கனூர் ரோடு, சொக்கனூர் ஏரியாலெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி தார் ரோடு பேஸ்லேருந்து நாலாவது லேண்டாக அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. நல்ல வண்டி வாகனம் போகக்கூடிய நல்ல வண்டி தடத்தோடு வந்து உங்களுக்கு லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. செம்மண் பார்த்துக்கோங்க, வீடியோவில் வந்து எல்லா காடு முழுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் காடு தான். அதே மாதிரி நீங்கள் வாங்கி இன்னும் நல்லா பராமரிக்கும் பொழுது உங்களுக்கு மரங்கள் அளவு வயசு மரங்கள்னால நல்ல ஈல்டு வந்து நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி இன்டர்கிராப் நீங்கள் ஏதாவது வந்து வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது, இன்டர்கிராப் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் போட்டுக்கலாம், இன்டர்கிராப் பண்ணிக்கலாம். அது போக வீடு வீட்டோட அதிகபட்சமாக கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபோர் ஏக்கர் அப்படின்னா ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸோட வேணும், பராமரிப்புக்கு ஆட்களோட வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி லேண்டு தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க வீடியோவில். அதே மாதிரி ரேட்டு உங்களுக்கு சொல்லியாச்சு. ரேட்டு வந்து உங்களுக்கு சொக்கனூர் ஏரியாவில் எழுபத்தஞ்சு, எண்பது, தொண்ணூறு அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குது. பட் கிணத்துக்கடவுக்கு மேற்குனாலே வந்து சொக்கனூர் வரைக்கும் ரேட் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அந்தளவுக்கு ரேட் கொடுக்காம ஒரு அதுலேருந்து ஒரு பத்து லட்ச ரூபா மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கம்மியாக தான் நம்ம கொடுக்குறோமுங்க. ஸோ அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து நல்ல ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்க போகிறீங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கு வர்றதுக்கெல்லாம் அதிகபட்சமாக இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆகுங்க. ஸோ ட்ராவல் டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ஏரியாவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ராவல் டைமும் கம்மியாக இருக்கும், ஏரியாவும் யாருக்கு பார்த்தாலும் பிடிக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. தார் ரோடு பேஸில் சில பேர் கேட்பீங்க, தார் ரோடு பேஸ் இல்லாமல் ஒரு நாலு காடு தள்ளித்தான் வந்திருக்குது. அதையும் நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்லிடலாம். கொஞ்சம் உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் ரீசனபிளான ரேட்டாக வேணும், நல்லா தோப்பாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து பார்க்கலாமுங்க. அதே மாதிரி தண்ணீர் பாசனமெல்லாம் உங்களுக்கு வந்து கிணத்துலேருந்து நேரடியாக சொட்டு நீர் பாசனம் மூலிமா பாயுது. எல்லா மரங்களுக்குமே பாஞ்சிக்குது. இன்டர் கிராப்டாக நீங்கள் வந்து அங்கங்கே கொஞ்சம் வாழை வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஃபுல்லாக வேணாலும் வாழை வச்சு விட்டுக்க மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் வந்து இங்கே பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பார்க்கும்போது எந்த விதமான சிக்கலும் இல்லைங்க. ஸோ கிளியர் டைட்டிலோட டாக்குமெண்ட் இருக்குது. பக்காவாக நீங்கள் லீகல் எங்கே கொடுத்தாலும் லீகல் ஓகே ஆகும். அந்தளவுக்கு ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோடு இருக்குதுங்க. ஸோ நிலமும் டாக்குமெண்ட்டும் பிரச்சனை கிடையாது. காப்பு பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. நீங்கள் பராமரிக்க பராமரிக்க இதை விட நல்ல காப்பு வந்து நீங்கள் இந்த லேண்டில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வீடியோஸ் கொடுத்துட்ருக்குறோம், நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம ஹோம் சேல் செட் கொடுத்துட்ருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்டு சேலுக்கு இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள்.